Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பென்ஷன் பணம். பென்ஷன் பணம் இருந்தும் ராணி மாதிரி உட்காந்து சாப்பிடாம இந்த பாட்டி இந்த வயசுலையும் ஓடி ஆடி வேலை செய்யறதுக்கு என்ன காரணம்? அது ஊரார் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு யாருக்காக உழைக்கிறாங்க கேட்போமா? பென்ஷன் பணம். முருகம்மாள் 70 வயது நிரம்பியவள் என்றாலும் உடம்பில் எந்த ஒரு தளர்வும் இல்லை. முகத்தில் கூட ஒரு சுருக்கமும் விழவில்லை. பற்கள் இன்னும் உறுதியாக தான் இருக்கின்றன. முருகம்மாளை பார்க்கிறவர்கள் அவளுக்கு 70 வயது என்றால் நம்பவே மாட்டார்கள். வேலை பார்த்து இறுகி போன உடம்பு அது. அந்த காலத்து உணவு, கலப்படமில்லாத காய்கறிகள், கம்மங்கூழ், களி சாப்பிட்ட உடல்வாகு, விடிந்ததிலிருந்து பொழுது போகும் வரை உடல் உழைப்பு என்று முருகம்மாள் பாட்டி வாழ்ந்ததினால்தான் இந்த வயதிலும் எந்த ஒரு வியாதியும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறாள் என்று அவளை அறிந்தவர்கள் ஊரில் சொல்லிக் கொள்வார்கள். அவளின் வயதை ஒத்த ஊரில் இருக்கின்ற பாட்டிகளில் பலர் கண் தெரியாமல் நடக்க முடியாமல் எப்போதும் படுக்கையாகவே இருப்பதும் உண்டு. பொக்கைவாய் பாட்டிகள் ஊரில் ஏராளம். சில பாட்டிகள் கணவனை இழந்தவுடன் கொஞ்ச காலம் பெற்ற பிள்ளைகளுக்காக, பேத்தி பேரன்களுக்காக உயிரை பிடித்து கொண்டு வாழ்ந்து முடிந்து போனவர்களும் உண்டு. இப்போது கூட முருகம்மாள் செய்யாத வேலையே இல்லை. விடிந்ததும் வாசலில் சாணியை தெளித்து பெருக்கி வைத்து கோலம் போடுவாள். வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்திருப்பாள். அவளின் கணவன் ரயில்வேயில் வேலை செய்ய அவளோ ரெட்டியார்களின் கழனி காடுகளில் வேலை செய்தாள். அவளுக்கு ஒரு மகன், மகள் இருந்தனர். மகள் சரசு எவ்வளவு சொல்லியும் காதில் வாங்காமல் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்வாள் முருகம்மாள். அந்த காலத்தில் ஆட்கள் இல்லாத ரயில் டிராக் போட ரயில்வே துறையிலிருந்து அதிகாரிகள் கிராமம் கிராமமாக வந்து நிறைய இளைஞர்களை வேலைக்கு அமர்த்தி கொண்டனர். அப்படி வேலைக்கு போனவர்தான் முருகம்மாளின் கணவர் வேலாயுதம். ரயில்வே டிபார்ட்மெண்டில் ரயில் டிராக் போட கூலி ஆட்களாக போனவர்கள் நிரந்தர பணியாளர்களாக நியமிக்கப்பட்டனர். அப்படித்தான் வேலாயுதம் ரயில்வே ஊழியரானார். முருகம்மாள் 2 குழந்தைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கும் போது கணவருக்கு 40 வயது. அப்போதுதான் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு போய்க் கொண்டிருந்தனர். ஒரு நாள் முருகம்மாளின் கணவர் ரயில் விபத்தில் ஒன்றில் இறந்தும் போய்விட்டார். கணவன் இறந்து போன துக்கத்தில் உடைந்து போயிருந்த முருகம்மாளுக்கு மற்றொரு இடியும் வந்து தாக்கியது. பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த அவளின் மகன் பசங்களுடன் ஏரிக்கு குளிக்கச் சென்றபோது சேற்றில் மாட்டிக்கொண்டு செத்து போனான். வீட்டில் சம்பவித்த 2 மரணங்கள் முருகம்மாளை நொறுக்கி போட்டுவிட்டாலும் தன்னுடைய மகளுக்காக புது ஜென்மம் எடுத்துக்கொண்டு வேதனைகள் எல்லாம் உதறி போட்டுவிட்டு பழையபடியே வயல் காடுகளுக்கு வேலைக்கு போனாள். இறந்து போன கணவனின் பென்ஷன் பணம் 6000க்கு மேல் வந்தது. முருகம்மாளின் மகள் சரசு பள்ளி படிப்பை முடித்துவிட்டு வீட்டில் சும்மா இருந்தபோது தானும் தன் தாயாருடன் வயல் வேலைக்கு சென்றாள். அங்கே ஒருவருடன் காதல் ஏற்பட்டு காதலித்தவனையே கல்யாணமும் செய்து கொண்டு விட்டாள். முருகம்மாளுக்கு மகளின் கல்யாணம் கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. தன் மகளுக்கு நல்ல வேலையில் இருக்கின்ற மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் செய்ய எண்ணியிருந்தாள். ஆனால் அவனின் எண்ணத்தில் சரசு மண்ணை வாரி போட்டுவிட்டாள். ஒரு கூலியாளை கட்டிக்கொண்டு சரசு மிகவும் சிரமப்பட்டாள். மகளின் கஷ்டத்தை தாங்கிக் கொள்ள முடியாத முருகம்மாள் வீட்டில் ஒருத்தியாக கிடந்து வெறுத்து போன வாழ்க்கைக்கு மருந்தாக தன் மகளை மன்னித்து அழைத்து வந்து தன் வீட்டில் வைத்துக் கொண்டாள். சரசுவின் கணவன் ராமநாதனுக்கு வேலை இல்லை.
ஊரில் யாராவது அழைத்தால் போய் வேலை செய்துவிட்டு கொடுக்கும் கூலியை வாங்கி கொண்டு வருவான். அவன் வாங்கும் கூலி பீடிக்கும் டீ குடிப்பதற்கும் சரியாக இருந்தது. அதையெல்லாம் அறிந்துதான் முருகம்மாள் தன் மகளை அரவணைத்து கொண்டாள். சரசு 2 குழந்தைகளுக்கு தாயானாள். முருகம்மாளின் பென்ஷன் பணத்தினால்தான் குடும்ப வண்டி சிரமமில்லாது ஓடிக்கொண்டிருந்தது. அவளின் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கின்ற துளசியம்மாள் பாட்டியும் பென்ஷன் பணம் வாங்குகிறாள். ஆனால் அவளுக்கு கொஞ்சமும் நிம்மதி இல்லை. வாங்கும் பென்ஷன் பணத்தை 3 பிள்ளைகள் வந்து பங்கு போட்டு கொண்டு போய் அம்மாவை வைத்து கஞ்சி ஊற்ற மனமில்லாமல் இருக்கின்றனர். அவளும் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு என்று சொல்வார்களே, அதுபோல் இருந்து கொண்டாள். எப்போதும் உடல் நலமற்று நடக்க தெம்பில்லாமல் கிடந்து வந்தாள். இத்தனைக்கும் முருகம்மாளை விட 5 வயது குறைந்தவள்தான் துளசியம்மாள். அவளின் மகன்கள் மூவரும் நல்ல உத்தியோகம் பார்க்கிறார்கள் என்றாலும் பென்ஷன் பணத்தை அம்மாவை வைத்துக் கொள்ளட்டும் என்று நினைத்ததில்லை. மாதம் 1ஆம் தேதி வந்ததும் மாலை வீட்டுக்கு வந்து அவர்களிடமிருந்து பென்ஷன் பணத்தை வாங்கி மூவரும் பங்கு போட்டு கொண்டு போய்விடுவார்கள். எந்த ஒரு பிள்ளையும் அம்மாவின் உடல் நலத்தின் மீது அக்கறை கொள்வதில்லை. இதனால் மனம் வெறுத்து போனவள், நான் கஷ்டப்பட்டு உயிர் சுமந்து உங்களுக்கு ஏன் பென்ஷன் பணத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று வெறுத்து போய் ஒரு நாள் சுடுகாட்டை நோக்கி போய் சேர்ந்து விட்டாள். பிள்ளைகளின் பாசம் அற்றுப்போன பிறகு சாவது குறித்து எந்த ஒரு தாய்க்கு மனக்கவலை இருக்க முடியும்? 3 பிள்ளைகளில் ஒரு பிள்ளை பிழைக்க தெரியாதவனாக இருந்ததால் அந்த பிள்ளைக்காவது பென்ஷன் பணத்தை பெற்றுத்தர வேண்டி எப்பேற்பட்டாவது உயிரோடு இன்னும் கொஞ்ச காலம் இருக்க முயற்சித்திருப்பாள். மனம் வாழ்வை உள்ளபூர்வமாக வெறுக்கத் தொடங்கும் போதுதான் உடலில் இருக்கும் உயிர் நலியத் தொடங்குகிறது. உயிரை விட்டு விடவும் அதை இறுக்கி பிடித்து கொள்ளவும் மனோசக்திக்கு நிச்சயமாக ஒரு பலம் உண்டு. மரணம் எங்கிருந்தோ வருவதில்லை. ஒவ்வொரு மனிதருக்குள்ளே இருந்துதான் அவர்களின் ஆத்மா விருப்பத்தோடு தான் வந்து சேர்ந்துகிறது. இந்த ரகசியத்தை எந்த ஒரு மனிதனும் மரணத்திற்கு காட்டுவதில்லை என்பதுதான் உண்மை. முருகம்மாள் தன் உயிரை இந்த வயதிலும் உறுதியாக வைத்திருப்பதற்கு காரணம் பென்ஷன் பணத்தை தன் மகளுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிதான். தனது பென்ஷன் பணம் போய்விட்டால் தனது மகளின் கதி என்னாகும்? துப்பில்லாதவனை கணவனாக கொண்டு அவள் எப்படியெல்லாம் தனது 2 பெண் பிள்ளைகளை வைத்துக்கொண்டு வாழ்வில் கஷ்டப்படுவாளோ என்று ஒவ்வொரு நாளும் நினைத்து வருந்தினாள். அந்த நினைப்பின் துடிப்பில்தான் எங்கெங்கோ போய் வேலை செய்கிறாள். மழை பொய்த்து போய் விவசாயமும் ஊரில் அற்று போய் வந்தன. இந்நிலையில்தான் பயிர் விளையும் கழனி காடுகள் எல்லாம் ரியல் எஸ்டேட்டாக மாறிக்கொண்டு வந்தது. நடுகை, அறவடை போன்ற வேலைகளுக்கெல்லாம் பங்கம் வந்துவிட்டது. முருகம்மாள் வேதனையில் தவித்து போனாள். ஆனாலும் ஒரு இரவு தூங்காமல் ஏதேதோ வருமானத்தை குறித்து யோசித்துக் கொண்டிருந்தவள் விடிந்ததும் ரத்தனசாமி ரெட்டியார் வீட்டுக்கு நடந்தாள். ரெட்டியாரோ தன் வீட்டு பக்கத்தில் இருந்த 5-6 ஏக்கர் நிலத்தில் வெண்டைக்காய், அவரை, கத்திரிக்காய், தக்காளி என காய்கறி வகைகளை விவசாயம் செய்து வந்தார். மூட்டை மூட்டையாக டவுனில் இருந்து மார்க்கெட்டுகளுக்கு டிராக்டரில் ஏற்றி வியாபாரம் செய்து நல்ல வருமானத்தை பார்த்து கொண்டிருந்தார். சிறு வியாபாரமெல்லாம் அவர் செய்வதில்லை. அது தெரிந்ததும் ஒரு நம்பிக்கையில் முருகம்மாள் ரெட்டியார் வீட்டுக்கு போய் சிறு தொகைக்கு கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய் போன்ற காய்கறிகளை கேட்டு நின்றாள்.
அவளின் மீது நல்ல அபிப்பிராயம் கொண்டிருந்த ரெட்டியார் வயசுக்கு மரியாதை கொடுத்து வியாபாரத்திற்கு காய்கறிகள் கொடுத்தனுப்பினார். ரெட்டியார் காலில் விழுந்து நன்றி கூறாத குறையாக கண்கள் கலங்க கையெடுத்து கும்பிட்டுவிட்டு தனது தொழிலை ஆரம்பித்தாள். அன்று முதல் காய்கறி கூடையை தலையில் சுமந்து தெரு தெருவாக ஊர் ஊராக வியாபாரத்துக்கு கிளம்பிவிட்டாள் முருகம்மாள். விடியற் காலையில் வீட்டிலிருந்து சென்று விட்டால் ரெட்டியார் வீட்டுக்கு போய் காய்கறிகளை வாங்கி கூடையில் அடுக்கிக் கொண்டு அப்படியே வியாபாரத்திற்கு சென்று அதோடு மதியம் மேற்பட்டு வீடு வந்து சேர்வதை வாடிக்கையாக்கி கொண்டாள். முருகம்மா, உடம்ப பார்த்துக்கோ, இந்த வயசுல இப்படி கஷ்டப்படுறியே, நீ வாங்குற பென்ஷன் பணத்துக்கு ராணி மாதிரி நீ உட்கார்ந்து சாப்பிடலாம் என்று அவளுக்கு தெரிந்த சொந்தக்கார பெண்கள் எல்லாம் அடிக்கடி சொல்வார்கள். என் மக ஆம்பளை பசங்களையா பெத்திருக்கா, இரண்டும் பொட்ட பிள்ளைங்க, வர்ற பென்ஷன் பணத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா நாளைக்கு அதுங்களுக்கு ஒரு நல்ல காரியம் செய்ய வேணாமா என்று தன் மன வருத்தத்தை அவர்களிடம் தெரிவித்துக் கொள்வாள் முருகம்மாள். கிழவி இந்த வயசுலையும் சாமர்த்தியமா ரெட்டியாரிடம் பேசி வியாபாரத்திற்காக காய்கறிகள் வாங்கி நல்ல லாபத்திற்கு விற்று பணம் சம்பாதிப்பதை பார்த்து ஊரில் பலருக்கும் பொறாமையாக இருந்தது. அதே நேரம் அவளின் மீது அக்கறை கொண்டு பேசுபவர்களும் இருந்தார்கள். பக்கத்து வீட்டு சரஸ்வதி பெரும்பாலான இரவு நேரங்களில் முருகம்மாளிடம் வந்து பேசிக் கொண்டிருப்பாள். ஒரு நாள் இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது, முருகம்மா, வேகாத வெயில்ல தெரு தெருவா கூடைய சுமந்துக்கிட்டு திரிஞ்சா உடம்பு என்ன ஆகிறது? நீ இப்படி குடும்பத்தை தாங்கிறதால தான் உன் பெண்ணோட வீட்டுக்காரன் எந்த ஒரு அக்கறையும் இல்லாம எரும மாடு மாதிரி சுத்திக்கிட்டு வரான். உனக்கு ஏன் இந்த தலையெழுத்து, இந்த வயசுலையும் குடும்பத்தை தாங்கணும்னு என்றால் முருகம்மாள் உடல் இளைத்து போயிருப்பதை பார்த்து வருத்தத்துடன் சொன்னாள் சரஸ்வதி. நடுகை அறுவடைன்னு விவசாய வேலை இருந்தா நான் எதுக்கு வேகாத வெயில்ல காய்கறி வியாபாரம் செய்ய போறேன்? என் மகளோட தலையெழுத்து, கையால் ஆகாதவனை நம்பி மோசம் போயிட்டா. புருஷன் பொண்டாட்டிங்கிற உறவை விட அம்மா பொண்ணுங்கிற உறவு தானே முதல்ல. என் பொண்ணு பின்னால கஷ்டப்படக்கூடாது. என் உசுறு இருக்கிற வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பாடுபடணும்னு நினைக்கிறேன் என்று பதில் சொன்னாள் முருகம்மாள். ஒரு நாள் மதியம் காய்கறி வியாபாரத்தை முடித்து கொண்டு ஊரை நோக்கி வேக வேகமாக நடந்து வந்து கொண்டிருந்தாள். அப்போது ரப்பர் செருப்பில் ஏறிய ஆணி பாதத்தை பதம் பார்த்து விட்டது. தேள் கொட்டியது போல் இருந்த அந்த வலியில் துடித்து போனவள் அப்படியே கூடையை கீழே போட்டுவிட்டு உட்கார்ந்து விட்டாள். பாதத்திலிருந்து ரத்தம் கசிந்து ஒழுகியது. தலைக்கு வைத்திருந்த சிம்போடு துணியை பிரித்து கொஞ்சம் கிழித்து காலில் கட்டிக்கொண்டு சற்று ஆசுவாசப்படுத்தி கொண்டு மெல்ல வீடு வந்து சேர்ந்தாள். தன் அம்மாவின் நிலையை பார்த்து தவித்து போனாள் சரசு. வெந்நீர் வைத்து காலை கழுவி விட்டு தேங்காய் எண்ணெயை ரணத்தின் மீது தடவி விட்டாள். வலி கொஞ்சம் அடங்கியது என்றாலும் அன்றிரவு முருகம்மாளுக்கு கடும் காய்ச்சல் வந்துவிட்டது. தூக்கமில்லாமல் குளிரில் முனகிக் கொண்டு படுக்கையில் புரள ஆரம்பித்தாள். விடிந்ததும் சரசு ஒரு ஆட்டோவை பிடித்து அவளை தர்மாஸ்பத்திரிக்கு அழைத்துச் சென்று டாக்டரிடம் காட்டி மருந்து மாத்திரை வாங்கி வந்தாள். ஆனாலும் காய்ச்சல் விட்ட பாடில்லை. குளிரும் காய்ச்சலும் உடம்பை தூக்கி போட்டு விட்டது. வாயில் ஏதும் இறங்கவில்லை. தண்ணீர் குடித்தால் கூட குமட்டி கொண்டு வந்தது. சரசுவின் கணவன் பதறி போய்விட்டான். சந்தையில் காய்கறி மூட்டையை தூக்கி போட்டுவிட்டு அதில் கிடைத்த கூலியில் முருகம்மாளுக்கு பழங்களை வாங்கி வந்து கொடுத்தான். எதையும் சாப்பிட முடியாமல் காய்ச்சலில் கண்களை மூடி ஜடமாய் படுத்த படுக்கையாக கிடந்தாள். ஒரு வாரம் கழித்து மருந்து மாத்திரைகள் தீர்ந்து விட்ட பிறகு மறுபடியும் தன் அம்மாவை ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் சென்றாள் சரசு. ஒரு வாரம் எதுவும் சாப்பிடாமல் இருந்ததனால் அவளில் உடல் பலவீனத்தால் ஆட்டம் கண்டு விட்டது. ஆட்டோவில் கூட ஏறி உட்கார முடியவில்லை. சரசும் அவளின் கணவனும் தான் ஆளுக்கு ஒரு பக்கமாய் பிடித்து ஏற்றி ஆட்டோவில் கிடைத்து கொண்டு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் வந்தார்கள். முருகம்மாளின் நிலைமையை பார்த்து சிலர் காலமெல்லாம் கஷ்டப்பட்டவ போகும்போதாச்சும் கஷ்டமில்லாம போகக்கூடாதா என வேதனைப்பட்டார்கள். வேற சிலரோ, கிளவி பணம் பணம்னு உடம்ப பார்த்துக்காம அலைஞ்சா அதான் காலமே பொறுக்காம கிளவியை கிடத்திடுச்சு, இனி எங்கிட்டு எந்திரிச்சு கெடையா கிடந்து அனுபவிச்சு போக வேண்டியதுதான் என்று வன்மத்தை கக்கினர். இன்னும் சிலரோ, வர்ற அமாவாசைக்கு கிழவி தாங்குவாளான்னு தெரியல, எப்படியும் தூக்கிரும்னு தான் தோணுது என்றும் கிசுகிசுத்து கொண்டனர். பேத்திகள் இருவரும் பள்ளிக்கு போகாமல் தன் பாட்டியின் பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டு காலையும் கைகளையும் அமுக்கிக் கொண்டிருந்தனர். பேத்திகள் முகத்தை பார்க்க பார்க்க வேதனையிலும் ஏதோ ஒரு வேகம் அவளின் மனசுக்குள் ஒரு உத்வேகம் வந்தது போல உடம்பு எழுந்து உட்கார துடித்தது. மெல்ல எழுந்து உட்கார்ந்து குடிக்க தண்ணீர் கேட்டாள். சரசு ஓடிப்போய் ஒரு சொம்பு நிறைய புழிந்து வைத்திருந்த சாத்துக்குடி ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்தாள். அதை வாங்கி மூச்சு விடாமல் மடக்கு மடக்கு என்று குடித்து பெருமூச்சு விட்டு சாய்ந்து அமர்ந்து பேத்திகளை இழுத்து அணைத்து கொண்டாள். புது தெம்பு வந்தது போல இருந்தது. இரவு சுடகஞ்சி வேண்டும் என்று கேட்டு வாங்கி குடித்தாள். இரண்டாவது வாரத்தில் எப்பவும் போல் சாப்பிடத் தொடங்கினாள். அமாவாசை முடியும் வரையிலும் பீடித்து கொண்டிருந்த உடல் அசதி மறுநாள் தான் அவளை விட்டு விலகியது. 2 நாட்கள் வேளா வேலைக்கு சுருக்குன்னு நாக்குக்கு ருசியா கருவாட்டு குழம்பு வைக்க சொல்லி சாப்பிட்டு வந்தாள். அவள் காய்ச்சலில் படுத்த படுக்கையாக இருந்தாள் என்பதை விட போக இருந்த தன் உயிரை தக்க வைத்துக் கொள்ள தவம் இருந்தாள் என்றுதான் சொல்வது சரியாக இருக்கும். அமாவாசை முடிந்த மூன்றாவது நாளில் விடிய போகும் நேரத்தில் ரத்தனசாமி ரெட்டியார் தோட்டம் இருந்த திசை பக்கம் பறவைகளின் கூக்குரல் கேட்டதும் படுக்கையிலிருந்து வேகமாய் எழுந்து முகம் கால் கைகளை கழுவி விளக்கேற்றி, நான் நடைபடையா இருக்கிற வரைக்கும் தான் பென்ஷன் பணம் என் மகளுக்கு கிடைக்கும், என்னைய இன்னும் கொஞ்ச காலத்துக்கு ஓடவிடு என்று வேண்டி சாமி கும்பிட்டு நெற்றி நிறைய விபூதியை பூசிக்கொண்டு தன்னுடைய காய்கறி கூடையை எடுத்து இடுப்பில் வைத்துக்கொண்டு வியாபாரத்திற்கான காய்கறிகளை வாங்கி வர ரெட்டியார் வீட்டை நோக்கி முன்னை விட வேகமாக நடந்தாள் முருகம்மாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தாத்தா பாட்டியே எடுத்துக்கிட்டாலும் சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. நம்மளே திட்டுவோம், பாட்டி இந்த வயசில் இது உனக்கு தேவையா, ஏன் இந்த வேலைலாம் செய்கிறேன்னு, வேலை செஞ்சாதான் உடம்பு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பாட்டிக்கு நம்ம உடம்பும் நல்லா இருக்கணும், நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம பென்ஷன் பணம் நம்ம மகளுக்கு வருங்கிறதுக்காகவே எழுந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இனி வர்ற ஜென்ரேஷன்லலாம் இந்த மாதிரி பாட்டிங்களெல்லாம் பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இல்லை. 60 வயசு தாண்டறதே கஷ்டமாக இருக்குது, இதில் எங்கே 80 வயசு தாண்டறது? என்ன ஃப்ரெண்ட்ஸ், உண்மை தானே? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.